வணக்கம். நாம் இன்று பார்ப்பது உலகின் முக்கியமான மாற்றங்களுள் ஒன்று. ஈரானில் தற்போது மிகவும் பரபரப்பாகும் பெரும் ஆர்ப்பாட்டம் பற்றி. இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடந்தது? அங்கே செயல்படும் வர்த்தகர் மாணவர்கள் என்ன கோரிக்கையை வைத்துள்ளனர்? அதிபர் இதை பற்றி என்ன சொல்கிறார்? வரப்போகும் பதினைந்து நிமிடம் முழுவதும் இந்த கேள்விகள் குறித்து தெளிவு பெறுவோம். ஏன் இந்த போராட்டம்? ஈரானில் வர்த்தகர் மாணவர்கள் கொட்டாக எதிர்ப்பு கிளம்பியது பொருளாதார நெருக்கடியால்தான். முதலாவது தொடக்கம் வர்த்தகர்கள். பெரும்பாலான போராட்டம் திடீரென தெஹ்ரானின் பிரபலமான கிராண்ட் பஜாரில் வர்த்தகர் கடைகள் மூடப்பட்டதும் தொடங்கியது. அவர்கள் தினசரி வருமானம் குறைகிறது, செலவுகள் உயரும் நிலையில் கடைகளை திறக்க வியாபாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. நிறைய காரணங்கள். ரியல் என்று சமூகத்தின் நர்மல் பண மதிப்பு பெரிய அளவில் வீழ்ந்துள்ளது. ஒரு அமெரிக்க டாலருக்கு கொடிய ரியல்கள் தேவை. பதற்றமான பண மதிப்பு பிளஸ் விலை உயர்வு ஈக்குவல்ஸ் எவ்ரிடே ஐட்டம்ஸ் மிகவும் மோசமாக குறைவாக கிடைப்பது. உணவு, மருத்துவப் பொருட்கள் எதையும் வாங்க மிகவும் கடினம். இது போன்ற ஊதிய உயர்வு இல்லாத சூழல் மக்கள் வாழ்க்கையை பணியாற்ற முடியாத அளவுக்கு கெட்டதாக மாற்றியுள்ளது. ஆரம்பத்தில் எளிய பொருளாதார கோரிக்கை இருந்தது. ஆனால் பின்னர் மாணவர்களும் மற்றும் பொதுமக்கள் மற்றும் நகரப்புறம் உள்ள இளையோர் அனைவரும் கலந்துள்ளனர். மாணவர்களின் பங்கு. முதல் ஒரே வர்த்தகர்களின் போராட்டம் இருந்தது. ஆனால் சில தினங்களில் மாணவர்களும் சேர்ந்து நெருக்கடியை அதிகரித்தனர். இளையோர் மற்றும் மாணவர்கள் ஏன் வந்தனர்? வேலைவாய்ப்பு குறைவு, வாழ்வதற்கான செலவு நாளும் அதிகரித்து வருவது, அரசின் பொருளாதார நிலைப்பாட்டை எதிர்த்து முழு சமூகத்திற்கான எதிர்ப்பாக இது மாறியது. இப்போது போராட்டம் ஒரு பொருளாதார பிரச்சினைக்கரை கலைந்து அரசியல் மற்றும் மேலதிக கோரிக்கைகளுக்கு மாறியுள்ளது. ஈரானின் பொருளாதார நிலை பெரும் காரணமாக விலை உயர்வு, மக்கள் எவ்ரிடே ஐட்டம்ஸ் வாங்க முடியாத அளவிற்கு விலைகள் உயர்ந்துள்ளன. கரன்சி வீழ்ச்சி, ரியல் மதிப்பு சராசரியாக கதறும் நிலை. சர்வதேச தடைகளின் தாக்கம், எண்ணெய் மற்றும் வணிகத்தின் வருவாய் குறைவு காரணமாக வருகிறது. மக்கள் தினசரி வாழ்வில் அனுபவிக்கும் தாக்கம், உணவுப் பொருட்களின் விலை செவன்டி பர்சன்ட் உயர்வு, மருத்துவப் பொருட்களின் விலை ஐம்பது பர்சன்ட் உயர்வு. இதனால் மக்களின் வாழ்க்கை மிகவும் கடினமாகி வேலை சம்பளம் கூட செலவுக்கு பூரணமாக போதாத நிலைக்கு வந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அரசின் பதில், அதிபர் மற்றும் நீதிமன்ற கருத்து. ஈரானின் அப்போது அதிபர் மசூத் பெசேஜ்கியன் அரசாங்கத்திற்கு கவலையை புரிந்து கொள்ளுங்கள், நாங்கள் அவர்களின் செல்லுபடியான கோரிக்கைகளை கேட்டுக்கொள்கிறோம் என்று சொன்னார். ஒரு அரசு பதில், மக்கள் கோரிக்கைகள் சட்டப்பூர்வமானவை என அவர் சொன்னார். ஆனால் முடிவெல்லாம் உச்ச நீதிபதி மற்றும் கமாண்டர்கள் போராட்டத்தை அரசியல் முறைகேடாக அறிவித்து கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இணைய தடுப்பு, செய்திகளை வெளியேற விடாத விதமாக இணைய வலை மற்றும் தொலைபேசி சேவைகளை நிறுத்தும் முயற்சி எடுத்துள்ளனர். இது ஏன் பெரியது?
இது ஒரே வார்த்தையில் ஒன்றாக உயர்ந்த அரசியல் பிளஸ் பொருளாதார ஒட்டு முடிவு. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடைபெற்ற உமன் லைஃப் ஃப்ரீடம் போராட்டத்திற்குப் பிறகு இது மிகப்பெரிய அரசியல் தடுமாற்றமாகும். இப்போது ஈரான் முழுவதும் இது பரவியுள்ளது மற்றும் மக்கள் முழு அரசியல் மாற்றத்தை வேண்டி குரல் எழுப்புகின்றனர். சில பிரதேசங்களில் மல்லா திட்டத்தை மாற்ற வேண்டும் என்றும் அரசு சரியாக செயல்பட வேண்டும் என்னும் கொள்கைகள் கேட்கப்படுகிறது. முடிவு மற்றும் பார்வை. இந்த போராட்டம் ஈரானின் நெறியையும் எதிர்காலத்தையும் மாற்றக்கூடிய பெரிய மாற்றத்தை குறிக்கிறது. இது ஒரு பொருளாதார போராட்டம் மாத்திரமல்ல, இன்றைய ஈரானின் சமூக மற்றும் அரசியல் நிலையை மாற்றும் ஒரு போர் என்று உலகத்திரை பார்க்கிறது. இந்த போராட்டத்தின் பின்புலம் எப்படி சாதாரண மக்களின் வாழ்வியல், வேலைவாய்ப்பு, அரசியல் எதிர்ப்பு ஆகிய அனைத்தையும் இணைக்கிறது என்று பல தரப்பு விமர்சனம் கூறுகிறது. இது வெறும் கிளைகளை மூடுவதற்கான போராட்டமா அல்லது முழு அரசியல் மாற்றத்தின் தொடக்கமா? இது வரும் காலத்தில்தான் தெளிவாக தெரியவரும். வீடியோ பிடித்திருந்தால் Like பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, Comment பண்ணி உங்கள் கருத்தை பகிருங்கள். Notification ON பண்ணுங்க.